Hi friends, Maha tailor and all rounder. இன்றைக்கி வந்து பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு பழனிக்கு போனதை பற்றின விளாக் தான் பார்க்க போகிறோம். பழனிக்கு மட்டும் வந்து சடனாக இப்போ அடிக்கடி கிளம்பி போயிடுறோம். வந்து ரொம்ப வருஷமாக பழனிக்கு போகவே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வருஷத்துக்குள்ளே அடுத்தடுத்து போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பிள்ளைங்க நாங்கள் மட்டும் தனியாக போனனால ஜஸ்ஸு சரையன்லாம் வந்து எங்களையும் ஒரு டைம் வந்து பழனி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த பங்குனி உத்திரத்து அன்னைக்கு பழனிக்கு வந்திருந்தப்ப பிள்ளைகளுக்கு எக்ஸாம் டைம்னால அவங்கள கூட்டிகிட்டு வரல. நாங்கள் மட்டும் வந்துட்டு டக்குன்னு கிளம்பி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அதனால் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து ரிலாக்ஸாக கோயிலில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். பிள்ளைகள் எல்லாருமே ட்ரெயினில் போவோம், ட்ரெயின் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ட்ரெயின் இல்லை, நம்ம பஸ்ஸில் போனால் தான் நினச்ச நேரம் வரலாம், இல்லைன்னா அவசர அவசரமாக இந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னனாலேயே பஸ்ஸில் கிளம்பி போனோம். வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு போகிறது என்னோட ரெகுலரான பழக்கங்க. இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இந்த கலர் வாங்கி தச்சேன். ரெடிமேட் லுக்கில் தைக்கணும் அப்படின்ற மாதிரியும் தச்சிருந்தேன். புதுசாக ஒரு மாடல் ட்ரை பண்ணுறோம் அப்படின்றப்ப அது நம்மளுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி போட்டேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. துணியுமே 3.5 மீட்டர்கிட்ட ஆச்சுங்க இந்த டாப் தைக்கிறதுக்கு. இதை ஒரு ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், வேணும்னா அதை பாருங்கள், நல்லாயிருக்கும். மணி 7:30க்கெலாம் கிளம்பியாச்சுங்க. 7:30 7:45 இருக்கும். 8 மணிக்கெல்லாம் பஸ் ஏறிட்டோம். வீட்டில் இருந்து கிளம்பையிலேயே ஒரு 7:45 ஆயிருச்சு. எதுவுமே சாப்பாடு எதுவுமே ரெடி பண்ணிக்கிறலாங்க, போகிற வழியில் பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு சாப்பாடு எதுவுமே ரெடி பண்ணாமல் சடனாக கிளம்புனோம். பிள்ளைகளும் வந்து ஊருக்கு போகிறோம் அப்படின்ற ஆர்வத்தில் இருந்தாங்க. பஸ்ஸில் வந்து பாட்டோ எதுவுமே போடலை. அதனால் பிள்ளைங்க கொஞ்சம் நெட்டும் கிடைக்கல அப்படின்றப்ப பேசாமல் உட்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஆளுக்கு ஒரு பக்கமாக தூங்கிட்டாங்க. எனக்கு தான் தூக்கமே வரல. தூங்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். தூக்கம் வரல. வந்தோடனே குதிரை வண்டியில் போவோமா அப்படின்னு சொல்லி ஜஸ் மட்டும்தான் சொன்னான். சரி எல்லாருமே வந்து நடந்து போவோமா, நடந்து போனால் தான் நல்லா இருக்கும், மெல்ல தானே நம்ம லேட்டாக தானே கிளம்புவோம், நடந்தே போவோம் அப்படின்னாங்க.
குதிரை வண்டியில எல்லாம் போகல, நடந்தே போயிடுவோம் அப்படின்ட்டு நடந்தே போறோம்.
போய் இறங்குனது வந்து ஒரு 11:30க்கெலாம் இறங்கிட்டோம்.
போயிட்டேன்னாங்க. மணிலாம் மணியான உச்சி வெயில். நானு பிள்ளைங்க எல்லாருமே நடந்தே போயாச்சு. அப்புறம் மெயினா என்னோட ட்ரெஸ் வந்து நான் தச்ச ட்ரெஸ் எப்படி இருக்கு, அர்ஜென்ட்டா அவசர அவசரமா தச்ச ட்ரெஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் தூரம் தாங்க ஏறி இருக்கோம், அதுக்குள்ளே மூச்சு வாங்குதுன்ட்டு
நேரம் ஐயா வாங்கி கேட்டு அதுக்குள்ளே மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சு. ஒரு 20 படி தான் ஏறி இருக்கோம். நாங்கள் வந்து நடந்து வேற வந்தோமா, 20 படி ஏறி இருக்கோம். அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரில. போய் தான் அன்னதானம் சாப்பிடணும். காலையில் சாப்பிடவே இல்லை. ரொம்ப தள்ளி வச்சிருக்க சவுண்டு கேட்குதா என்னமோ.
கேக்கு.
நல்ல கூட்டமாக இருக்குது கோயில். நாங்கள் போய் பார்ப்போம். பிள்ளைங்க வந்து இறங்குனோடனே சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டதுக்கு வேண்டாம்மா வடை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆளுக்கு 2 வடையை மட்டும் சாப்பிட்டுட்டு தாங்க ஏறணும். உண்மையில சாப்பிட்டுட்டு ஏறி இருந்தால் கூட கொஞ்சம் வயிறு குத்துமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ரெண்டே ரெண்டு வடையை சாப்பிட்டுட்டு ரொம்ப வயிறு லைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப வந்து எனக்கு மலைப்பா தெரியலை, என்னமோ இந்த வட்டம் வந்து கொஞ்சம் ஈஸியாக ஏறிட்டேன்.
வள்ளி குகை வந்துருச்சு. செம டயர்டுங்க. குரங்கு வேற இருக்கு. மேலே போய் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால இப்பயோட வீடியோவை நிறுத்திக்கிறேன்.
வள்ளி குகை மேலே ஏறும்போது மணி 1:30 ஆச்சு. பூஜை நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி நேரம் வரிசையில் நிற்கிறதுக்கு அன்னதானத்துக்கு போய் உட்காந்துருவோம் அப்படின்ட்டு அன்னதானத்துக்கு தாங்க போய் உட்காந்துருக்கோம். ஏறி வந்ததுக்கு எவ்வளோ வேர்த்திருக்கு பாருங்க. வெக்க ரொம்ப இருந்துச்சு. நான் நினச்சேன் கொஞ்சம் கூலிங்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சா ரொம்ப வெக்கையாக இருந்துச்சு. கூண்டுக்குள்ளே போய் அடைச்சி அடைச்சி போட்டிருந்தாங்க சாப்பாடுக்கு. அப்படி தான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. சாமிக்கு போய் உட்காந்துருந்தாலும் வெயிட் பண்ணியிருக்கணும். சாப்பாடுக்கு போய் உட்காந்து வெயிட் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம். சாப்பாடு செம்மையாக இருந்துச்சுங்க. லாக்டவுன் சமயம் வகையில் புளியோதரை கொடுத்தாங்க.
அன்னதானம் நல்லா சாப்பிட்டு வந்தாச்சு.
இந்த வட்டம் சாப்பாடாக போட்டாங்க.
நல்லா சாதம் வந்து சாதம்.
சூப்பரா இருக்கு.
நீங்க ஒண்ணு இப்படி வந்து உட்காந்து பேசுங்க, இப்படி வாங்க வாங்க.
இல்ல நீ பேசு, நீ சிங்கிளா பேசு பேசு.
அன்னதானம் தாங்க சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. சாதம், சாம்பார், ரசம், மோர், முட்டைக்கோசு, பீட்ரூட்டு, அப்பளம், ஊறுகாய், பாயாசம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு.
சுட சுட.
சுட சுட சாப்பிட்டாச்சு. வெளியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டா கூட எவ்வளோ ஆகும் தரல. இங்கே நல்லா தரமாக கேட்க கேட்க போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அங்க ஹோட்டல் சாப்பாடு நல்லா இல்ல.
கேட்க கேட்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கும். இப்போ ட்ரெஸ்ஸு வந்து பஞ்சாமிரதம் வந்து ஓசியாக கொடுக்குறாங்க. அவங்க நான் இருக்கு அந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வாங்குறதுக்கு போயிருக்கியா, பஞ்சாமிரதம் வாங்குறதுக்கு போயிருக்கியா? நாங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபேனை பார்த்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கூண்டுல போயிட்டான் போல அவன்.
ஆமா, சுத்தி தான் வரும்.
கூண்டு.
3 வருஷம் அங்கே சுத்தி வரணும்.
ஐயோ, அதுக்குள்ள எதுக்கு போனேன்?
சரி, இப்படி தொன்னையில பஞ்சாமிரதம் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. எங்க ஜஸ்ட் இது எத்தனாவது தடவை?
10.
எத்தனாவது தடவை வாய் சொல்லு.
மூணாவது.
மூணாவது தடவை. பஞ்சாமிரதம்னா வாங்கி தின்னுக்கிட்டே தான் இருக்கு புள்ள. ஆனா எங்களுக்கு மட்டும் கொடுக்காது.
இது சிறுமி.
நாங்களும் போய் பஞ்சாமிரதத்தை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சாமி போக்க போனோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பிரசாதம் வாங்குறதுக்கு தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். ஆனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அன்னதானம் போடுறாங்க. அதனால கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. கோயிலில் எவ்வளோ கூட்டம். எனக்கு என்னென்னா அந்த ரோப் காரில் போகிறாங்க பாருங்களேன், அதில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் டைம் வரையில கட்டாயம் கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரசாதம் கொடுக்கறது நல்லா யூஸ் தாங்க. நிறைய பேர் பஞ்சாமிரதம் வாங்கலை, வீட்டில் போனாலும் வேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றப்ப ஒரு ஆசைக்கு அங்கே மட்டும் வாங்கி சாப்பிட்டு போகிறவங்க நிறையா பேர் பேசிக்கிறாங்க. நான் வீட்டில் வாங்கிட்டு போனாலும் வேஸ்ட்டாக தான் போகும், இங்கே நான் ஆசைக்கு வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. பேசையில் தோணுச்சு, சரி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது போலுக்கு அப்படின்னு. பாருங்க, சாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நல்லா மழை மேகமாக இருந்துச்சு. பகல்லாம் வெக்கையாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன்ல, மழை மேகமாக இருந்துச்சு. நல்லா இருட்டிக்கிட்டு வந்துச்சு. ஒரு 3 மணி 3:30 தான் ஆகுது. நல்லா இருட்டிக்கிட்டு இருந்துச்சு. சரி எப்படியும் மழை வரும், அதுக்குள்ளே இறங்கிருவோம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா எனக்கு அந்த பாறைகளில் நடக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. ஒரு டைம் வரையில தண்ணி ஓடையிலையும் சரி ஒரு மாதிரி கல் வழுக்கும் அப்படின்றனால வேகமாக இறங்கிருவோம் அப்படின்னு நினச்சது. இன்னும் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி அடுத்து தோணுச்சு. மழையே வரல நாங்கள் இறங்கி முடிக்கிற வரைக்கும். ஆனால் போனால் ஒரு கோயிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக பார்த்து ஜாலியாக அந்த இடங்கள இருக்கிற வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு இந்த மாதிரி வெளி இடத்துல போய் ஸ்டே பண்ணி கொஞ்ச நேரம் இருந்துட்டு வர்றது ரொம்ப உண்மையிலே மனசுக்கு சந்தோஷமா
போதும், எங்க கட்டி ஏறிக்கிட்டு இருக்கா?
இங்கிட்டு வைடான்னு சொன்னேன்.
இருக்குது.
அந்த
போதும் ஜஸ்மா, வாங்க.
அங்கே வந்து வள்ளி குகை கிட்ட நிறைய பேர் வந்து இந்த குட்டி குட்டி கல்லுகளெல்லாம் வச்சு வீடு கட்டி வச்சிருந்தாங்க.
தெரியுற மாதிரி வைடா, இங்கிட்டு கூட வைடா.
என் பிள்ளைக இங்கே நெருக்கத்துகளெல்லாம் இடிச்சு விட்ருவாங்க, இல்லை கீழே விழுந்துரும், நான் அங்கே போய் கெட்டுறோம் அப்படின்ற மாதிரி
டேய், இங்கிட்டு கூட வைடா. நீ உட்காந்துருக்கல அங்கே வை.
பாத்து வா,
மேலே ஏறி கெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
சாஞ்சி இருக்கோ அது மேல வை. ஏன் 4 மாடிலாம் நடக்குமா? 4.5 மாடி, 4.75. சத்து மட்டும் ஒளிச்சு வச்சுட்டு கட்டிட்டு வருது, யாரும் ஒன்றும் செய்ய முடியாது.
பாத்து வா.
சரி மெதுவா வா, அப்படியே அங்க போதும். வாடா. முறை அந்த பக்கம் தான் இறங்குவாரு. முதல் அங்க நீ தான் கட்டியிருக்க.
வீடு கட்டுறதுக்கு போயிருக்காங்க. அவரே கோச்சிட்டு வந்து இந்த மலையில உட்காந்துருக்காரு. அவர் இதுல நீங்களும் வந்து வீடு கட்டுறீங்க.
வியூ சூப்பராக இருக்கு.
ம். ஆமா, பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு? அந்த இருக்கு பாரு பஸ் ஸ்டாண்டு.
இப்படி ஒவ்வொரு இடமா பார்த்து நின்று ரிலாக்ஸாக ஒவ்வொரு இதை பார்த்துட்டு இறங்கி பஸ் ஏறுறதுக்கு வந்து 5:30 ஆச்சுங்க. நல்லா இருட்டிக்கிட்டு இருந்ததுக்கு மழை பெய்யும்னு நினச்சா பெய்யவே இல்லை. பார்த்தா ஒட்டஞ்சத்திர பக்கம்லாம் நாங்கள் அங்கே நினச்ச நேரம் மழை பெஞ்சிருக்கும் போலுக்கு நல்லா ஈரமாக இருந்துச்சு. வானவில்லாம் தெரிஞ்சிச்சு. அப்போ நினச்சோம் அந்த பக்கம் மழை பெஞ்சதுக்கு இந்த பக்கம் வானவில் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி யோசித்தோம். பஸ் ஏறி வரையில சீக்கிரம் வந்துடலாம் அப்படின்னு நினச்சா பஸ்ஸுக்குள்ளே வந்து திண்டுக்கல் கிட்ட பாலம் கட்டுறனால பஸ் ரூட்லாம் மாட்டி விட்டோன்னே ஒவ்வொரு ஆளுக்கும் இறங்குறதுக்கு தோது இல்லாமல் பஸ்ஸுக்குள்ளே கொஞ்சம் சண்டைகள்லாம் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.